மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இன்றைக்கு ஒண்ணும் இல்லை, இன்றைக்கு இந்த பள்ளிக்கூடத்தில் நடக்கின்ற நிகழ்வை வச்சு அவருடைய சாதனைகளை, அவருடைய செயல்களை சொல்லலாம். ஃபர்ஸ்ட் உள்ள நுழைஞ்சதுக்கு பிறகு ஒரு 12 வகுப்பறை இன்றைக்கு நாங்கள் திறந்து வைத்திருக்கின்றோம். அந்த வகுப்பறையில் படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு என்று இன்னைக்கு கிட்டத்தட்ட 67 வகையான திட்டங்களை நம்முடைய அரசு பள்ளியில் கொண்டு வந்தவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். அடுத்தது நேரா நீங்க விளையாட்டு மைதானம் எடுத்துட்டீங்கன்னா இன்னைக்கு விளையாட்டுத்துறைக்கு இன்னைக்கு பல்வேறு விதமான திட்டங்களை கொண்டு வந்து கிட்டத்தட்ட இந்த 3 வருஷத்தை மட்டும் பாத்தீங்கன்னா 680 பேருக்கு மேல 12 கோடி ரூபாய்க்கு பரிசு தொகையை பெற்று தந்த ஒரு துணை முதலமைச்சர் நமக்கு ஞாபகத்துக்கு வருகிறார். அதை முடிச்சு நீங்க வந்தோம்னா கலையரங்கம். இந்த கலையரங்கம் என்று வரும்பொழுது அது கட்டி எழுப்பியதுக்கு பிறகு இன்னைக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய கலை பண்பாட்டு கொண்டாட்டம் என்ற வகையில வெரி ஃபர்ஸ்ட் டைம் 2 வருஷத்துக்கு முன்னாடி நாங்க ஆரம்பிக்கும் போது 24 லட்சம் பிள்ளைங்க கலந்துக்கிட்டாங்க. கடந்த ஆண்டு 40 லட்சம் பிள்ளைகள் கலந்திருக்கிறாங்க என்று சொல்லும்போது அந்த கலை பண்பாட்டு கொண்டாட்டத்தை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். ஆக வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள் நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் கொண்டு வருகின்ற திட்டங்களை நல்ல விதத்தில் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஐயன்காளி யார் என்று நம்ம எல்லாத்துக்குமே தெரிந்ததுதான். 1910ஆம் வருடத்திலே பாத்தீங்கன்னா சாதி சமயத்துல ஒழிச்சு கட்டு அனைவருக்கும் இலவச கல்வி வழங்க வேண்டும் என்று குரல் கொடுத்தவர் ஐயன்காளி. அந்த பாளையத்தில் இருக்கின்ற ஒரு பள்ளிக்கூடத்திற்கு இன்னைக்கு நாங்கள் வந்திருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது உள்ளபடியே ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இதை நான் பார்க்கின்றேன். மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இன்றைக்கு ஒண்ணும் இல்லை, இன்றைக்கு இந்த பள்ளிக்கூடத்தில் நடக்கின்ற நிகழ்வை வச்சு அவருடைய சாதனைகளை, அவருடைய செயல்களை சொல்லலாம். ஃபர்ஸ்ட் உள்ள நுழைஞ்சதுக்கு பிறகு ஒரு 12 வகுப்பறை இன்றைக்கு நாங்கள் திறந்து வைத்திருக்கின்றோம். அந்த வகுப்பறையில் படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு என்று இன்னைக்கு கிட்டத்தட்ட 67 வகையான திட்டங்களை நம்முடைய அரசு பள்ளியில் கொண்டு வந்தவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். அடுத்தது நேரா நீங்க விளையாட்டு மைதானம் எடுத்துட்டீங்கன்னா இன்னைக்கு விளையாட்டுத்துறைக்கு இன்னைக்கு பல்வேறு விதமான திட்டங்களை கொண்டு வந்து கிட்டத்தட்ட இந்த 3 வருஷத்தை மட்டும் பாத்தீங்கன்னா 680 பேருக்கு மேல 12 கோடி ரூபாய்க்கு பரிசு தொகையை பெற்று தந்த ஒரு துணை முதலமைச்சர் நமக்கு ஞாபகத்துக்கு வருகிறார். அதை முடிச்சு நீங்க வந்தோம்னா கலையரங்கம். இந்த கலையரங்கம் என்று வரும்பொழுது அது கட்டி எழுப்பியதுக்கு பிறகு இன்னைக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய கலை பண்பாட்டு கொண்டாட்டம் என்ற வகையில வெரி ஃபர்ஸ்ட் டைம் 2 வருஷத்துக்கு முன்னாடி நாங்க ஆரம்பிக்கும் போது 24 லட்சம் பிள்ளைங்க கலந்துக்கிட்டாங்க. கடந்த ஆண்டு 40 லட்சம் பிள்ளைகள் கலந்திருக்கிறாங்க என்று சொல்லும்போது அந்த கலை பண்பாட்டு கொண்டாட்டத்தை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். ஆக வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள் நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் கொண்டு வருகின்ற திட்டங்களை நல்ல விதத்தில் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆக வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள், தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்னது போல படிப்பில் கவனம் செலுத்துங்கள், அதற்கு தடையாக எது வந்தாலும் நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்லுகிற ஒரு முதலமைச்சர் இன்றைக்கு தமிழ்நாடு பெற்றிருக்கின்றது. அவருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் சொன்னது போல என்றைக்குமே திருப்பூர் மாவட்டம் தான் நம்பர் 1 வந்தது ரிசல்ட் இல்லைங்கிறத 10th படிக்கிற பசங்களும் 12th படிக்கக்கூடிய பிள்ளைகள் நீங்கள் அதை மீண்டும் இந்த திருப்பூர் மண்ணிற்கு பெருமை தேடி தருபவர்களாக நீங்கள் இருக்கிட வேண்டும்.